reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது பாரதி கண்ணையா. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் பரமபத வாசல் கொண்ட ஒரே திருத்தலமாக விளங்குகின்ற ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் வருகின்ற 10ஆம் தேதி அன்று சொர்க்க வாசல் திறப்பு விழா ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. முதல் முறையாக சொர்க்க வாசல் திறப்பு நாள் அன்று ரத்னாங்கி சாலையில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். பெருமாளின் அவதாரங்கள் பொறிக்கப்பட்டு புதிய வெள்ளி தகடுகள் பதிக்கப்பட்ட சொர்க்க வாசல் வழியாக பக்தர்கள் பெருமாளை சேவை செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளதாக கோவில் அறங்காவலர் குழு தகவல். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் 108 திவ்ய தேசங்களில் 44வது திவ்ய தேசமானதும் பரமபத வாசல் கொண்ட ஒரே திருத்தலமாக விளங்குகின்றதும் அருள்மிகு ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் வருகின்ற 10ஆம் தேதி அன்று பரமபத வாசல் எனும் சொர்க்க வாசல் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அதனையொட்டி இவ்விழாவிற்கு சுமார் 70 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை திருக்கோவில் அறங்காவலர் குழு மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக பல்லாயிரம் ஆண்டு காலமாக சொர்க்க வாசலில் இருந்த மரக்கதவுகளை தற்போது 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புத்தம் புதிய பொலிவுடன் வெள்ளி தகடுகள் பதிக்கப்பட்டும், அதில் குறிப்பாக பெருமாளின் அவதாரங்களும் ராமாயணம், தசாவதாரம், மகாபாரதம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வெள்ளி தகடுகள் பொறிக்கப்பட்ட சொர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் எவ்வித கூட்ட நெரிசலும் இன்றி தரிசனம் மேற்கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதுவரையில் எந்த ஆண்டும் இல்லாத அளவில் இவ்வாண்டு சொர்க்கவாசல் திறப்பு விழாவை சிறப்பிக்கும் வகையில் முதல் முறையாக ரத்தனாங்கி சேவையில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலிக்க இருக்கிறார். அதே போன்று இந்த சொர்க்கவாசல் நிகழ்வில் சுமார் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை புரிவார் என்பதனால் அவர்களின் வசதிக்காக இவ்வாண்டு தோட்ட உற்சவம் நடைபெறக்கூடிய பகுதியில் பின்பக்க கதவுகள் திறக்கப்பட்டும், அதேபோல் சொர்க்கவாசல் நிகழ்வின் சுமார் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை புரிவார் என்பதனால் அவர்களின் வசதிக்காக இவ்வாண்டு தோட்ட உற்சவம் நடைபெறக்கூடிய பகுதியில் உள்ள பின்பக்க கதவுகள் திறக்கப்பட்டும், அதேபோல் தோட்ட உற்சவம் நடத்துவதற்கு புதிய கல் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் பங்கேற்கும் பக்தர்களின் வசதிக்காக குடிநீர், உணவு, கூட்ட நெரிசல் தவிர்த்தல் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளதாக கோவில் அறங்காவலர் குழு தலைவர் SKPS Santhoshkumar தகவல் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
இப்பதான் உள்ளே வந்தோம் நாங்க. உள்ள வந்தா அப்படியே பின்னாடி போயிட்டோம். அதான்பா அது வராது. வெள்ளி வேறல்ல கலர். அந்த லைட் குறையும் போது தான் அந்த லைட் தெரியும்.
கூட்டம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் தனி நான் அது தெரிஞ்சுக்க.
அவருக்கு அவர் கைவண்ணத்தில் எடுத்துட்டாரு. அதுதான் மாதிரி திருப்தி ஆகும்.
பெருமாள் 10ஆம் தேதி தான் திறக்கிறாங்க.
டெய்லி காலைல தரகிறாங்க, வந்து பாரு. பெருமாள் வாங்கி கூட டெய்லி உனக்கு கொடுக்க மாட்டாங்க மஞ்சள். டெய்லி மஞ்சள் வாங்கி பாரு.
இது தெரியாம.
எடுத்துட்டானா உங்க கைவண்ணத்தை காட்டுங்கன்றான்.
வைணவ திருத்தலங்கள்ல மிகவும் முக்கியமானதாக கருதப்படுற இந்த திவ்யதேசம் திரு அட்டபயகரம் தாயார் புஷ்பவல்லி தாயார். இந்த திருத்தலத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, பெருமாள் 8 திருக்கரத்தோட சேவை சாதிக்கிறார். இந்த திவ்யதேசத்தை 2 ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. பேயாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இந்த திவ்யதேசத்தை மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. இங்க மட்டும்தான் வைகுண்ட வாசல்ன்ற அந்த பரமபத வாசலும் கோபுர வாசலும் எதிர் எதிர் அமைஞ்சிருக்கிறதுன்றது இங்க மட்டும்தான். மேலும் இந்த திவ்யதேசத்துல தாயார் சன்னதி, வராகர் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, ஆழ்வார் ஆச்சாரியர் சன்னதியெல்லாம் அமைஞ்சிருக்கு. இங்க வருஷா வருஷம் வைகுண்ட வாசல் அந்த திறப்பு விழா அப்படின்றது ரொம்ப விசேஷமா நடைபெறுறது. அதுல இந்த வருஷமும் வைகுண்ட வாசல் அப்படின்றது நடக்கிறது. இப்போ நடக்கும்போது புது பொலிவோட சன்னதி சம்பரோக்ஷணம் ஆகும்போதே பார்த்துருப்பீங்க, நல்லா புது பொலிவோட அமைஞ்சிருக்கு. இந்த வைகுண்ட வாசலுக்கும் வெள்ளி கதவெல்லாம் மேயப்பட்டு ரொம்ப ஆச்சரியமா சேவை சாதிக்கிறது. ரொம்ப விசேஷமா இங்க நடக்கிறதுன்றது ரொம்ப விசேஷம். 108.
34வது திவ்ய தேசமாக அஷ்டபுஜ பெருமாள் இருக்காரு. வர 10ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அஷ்டபுஜ பெருமாளுக்கு வந்து சொர்க்கவாசல் திறப்பு விழா நடக்குது. கடந்த 5 வருடங்கள் கழித்து இப்போ தான் சொர்க்கவாசல் திரும்பவும் திறக்கணும். காஞ்சிபுரத்தில் சொர்க்கவாசல் அஷ்டபுஜ பெருமாளுக்கு மட்டும்தான் இருக்குது. இதில் ஸ்பெஷலாக இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசலுக்கு வந்து வெள்ளி தகடு வேயப்பட்டிருக்கு. இப்போது இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து கிட்டத்தட்ட 70 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி வைகுண்ட ஏகாதசிக்கு உண்டான விசேஷங்களை வந்து ஏற்பாடு பண்ணிருக்கு. ஒரு 20 lakhs வரைக்கும் செலவு பண்ணி வெள்ளி தகடு போட்டிருக்காங்க. இந்த சொர்க்கவாசல் கதவு பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச சொர்க்கவாசல். அந்த சொர்க்கவாசல் இதுக்கு முன்னாடி மரக்கதவுனால ப்ளைனாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா தசாவதாரம், இந்த கோயிலுக்கு உண்டான மூலவர் பெருமாள், தாயார், அப்புறம் வந்து ராமாயணம், மகாபாரதம், இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள்லாம் வந்து நாங்கள் அதில் உருவமாக செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த சொர்க்கவாசலுக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய அவதாரங்கள்லாம் வந்து இதில் வந்து நாங்கள் வந்து வச்சிருக்கிறது வந்து பொதுமக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்க அவங்களே பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்க.
பின்னாடி வந்து தோட்ட பக்கமாக பொதுமக்கள் 2 லட்சத்துக்கு மேலே இப்போ பொதுமக்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால பின்னாடி இந்த வருஷம் தான் தோட்ட உற்சவம் பண்ணுற அந்த வழியை வந்து நாங்கள் திறந்து வச்சுருக்கோம். பின்னாடி வந்து கருங்கல்லாலான ஒரு மண்டபத்தையும் புதுசாக அமைச்சிருக்கோம். பப்ளிக்காக இந்த வாட்டி எந்த நெரிசலும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உணவு, தண்ணீர் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முதல் தடவையாக பெருமாள் வந்து இந்த கோயிலில் இருந்து ரத்னாங்கி சாத்திக்கிட்டு அன்றைக்கி சேவை கொடுக்குறாரு. முதல் இது வரைக்கும் அவருக்கு ரத்னாங்கி கிடையாது. இந்த வாட்டி தான் அதுக்கு ரத்னாங்கியை செஞ்சுருக்கோம். பெருமாளுக்கு வந்து பிருந்தாவனம் பின்னாடி வந்து தோட்டம் அமைச்சிருக்கோம். இனிமேல் தாயாருக்கு வந்து அந்த இடத்துல உற்சவம் பண்ணுறதா வந்து ஒரு ஐடியா இருக்கு. 108 திவ்ய தேசத்தில்.